திருச்சியில் மத்திய பட்ஜெட்டில் தமிழகம் புறக்கணிக்கப்பட்டதை கண்டித்து மாவட்ட காங்கிரஸ் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி சார்பில் மத்திய நிதிநிலை அறிக்கையில் தமிழகத்தை புறக்கணித்த மத்திய அரசை கண்டித்து மாநிலம் தழுவிய கண்டன ஆர்ப்பாட்டம் இன்று நடைபெற்று வருகிறது. இதன் ஒரு பகுதியாக இன்று மத்திய அரசு நிறுவனமான திருச்சி பி எஸ் என் எல் அலுவலகம் முன்பு திருச்சி மாநகர் மாவட்ட காங்கிரஸ் கட்சியின் மாநகர மாவட்ட தலைவர் ரெக்ஸ் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தில் ஏ ஐ சி சி தேசிய தலைவர் கிறிஸ்டோபர் திலக், தமிழ்நாடு காங்கிரஸ் செய்தி தொடர்பாளர் வேலுச்சாமி, மாவட்ட பொருளாளர் முரளி, மகளிர் அணியினர் மற்றும் நிர்வாகிகள் திரளாக கலந்து கொண்டனர்.
போராட்டம் என்பது காங்கிரஸ் கட்சிக்கான போராட்டம் அல்ல, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஏழரை கோடி மக்களுடைய வாழ்வாதாரத்தை காப்பதற்கான போராட்டம். மத்தியில் ஆளுகின்ற ஆட்சி மக்களை சமமாக பாவிக்காமல் பிரித்தாளுகின்ற சூழ்ச்சியை செய்கிறது என்பதையும், அது மட்டுமல்லாமல் ஒரு ஆட்சியாகவே நடக்கவில்லை, இது ஒரு காட்சியாக நடக்கிறது. மத்திய அரசு ஒரு வட்டி கடை நடத்துகிறது சேட்டு போல நடந்து கொண்டிருக்கிறது. வருமானம் என்ன என்று மட்டும் பார்க்கிறாரே ஒழிய அதிலிருந்து வெளியே போகிறதுக்கு வழியே இல்லை. தமிழ்நாட்டு பிரச்சனைகளுக்கு என்று நாங்கள் பேசுகிற போதே நாங்கள் எங்கள் சொந்த இதை சொல்லவில்லை. நிதியமைச்சர் நிர்மலாவுக்கு பொருளாதாரமே தெரியாது என்று சொல்லுகிறவர் பரபல பிரபாகரன். அவர் காங்கிரஸ்காரர் அல்ல, அவர் அவருடைய கணவர். இந்த ஆட்சியில் இருக்கிற மோடி உட்பட யாருக்குமே பொருளாதாரம் தெரியாது, அரிச்சுவடியே தெரியாது என்று சொல்லுகிறவர் ஹார்வர்ட் பல்கலைக்கழகத்துடைய பேராசிரியர், பொருளாதார பேராசிரியராக இருந்தவர் சுப்பிரமணிய சாமி. அவரும் காங்கிரஸ்காரர் அல்ல, அவர் பிஜேபிக்காரர். தமிழ்நாடு இன்றைக்கு புதிதாக அல்ல, நான் சொல்வது இன்றைக்கு இருக்கிற பிரச்சனைக்காக நான் பேசினால் கூட காங்கிரஸ் சொல்லுகிறேன் என்று சொல்லலாம். கடந்த ஆட்சி நடக்கிற போது சட்டமன்றத்திற்கு உள்ளேயே நிதியமைச்சர் பேசியது நிகழ்ச்சிகளிலே பதிவாகியிருக்கிறது. மோசமான பெரு வெள்ளம் சென்னைக்கு வந்தது, மத்திய அரசிடம் நிதி உதவி கேட்டோம், அவர்கள் தர மறுத்து விட்டார்கள். தமிழ்நாட்டுடைய வரலாற்றிலே இல்லாத மோசமான ஒரு புயல் கஜா புயல், அதற்கு நிதி உதவி கேட்டோம், தரவில்லை. மத்திய அரசு தமிழகத்தை மாற்றாந்தாய் மனப்பான்மையோடு செயல்படுத்துகிறது என்று சொன்னவர் திமுக காரர் அல்ல, காங்கிரஸ்காரர் அல்ல, கம்யூனிஸ்ட்காரர் அல்ல, சிறுத்தை கட்சி அல்ல, அண்ணா திமுக அன்றைக்கு நிதியமைச்சராக இருந்த ஓ பன்னீர்செல்வம் தான் சொன்னார். நீங்கள் பார்த்துக் கொள்ளலாம். அதே போல இன்றைக்கும் இந்த ஆட்சி திமுக ஆட்சி வந்ததற்கு பின்னாலே இந்திய நாட்டுடைய வரலாறிலே பத்தாயிரம் ஆண்டுகளை எடுத்துக்கொண்டால் கூட ஒரே நாளில் தூத்துக்குடியில் பெய்ததை போல ஒரு மோசமான பெருமழை இந்தியாவில் எங்கேயும் பெய்ததில்லை. ஒரே நாளில் தொண்ணூற்றி நாலு மில்லிமீட்டர் மழை பெய்தது. அங்கே நேரடியாக பார்க்க வந்த நிதியமைச்சர் மக்கள் கதறிக்கொண்டு உதவி செய்யுங்கள் கேட்டபோது மத்திய அரசு என்ன ஏடிஎம் மெஷினா என்று அவர் கேட்டார். ஒரு ரூபாய் கூட அவர்களுக்காக நிதி உதவி அளிக்கவில்லை. ஆனால் இன்றைக்கு அறுபதாயிரம் கோடியை பீகாருக்கு தருகிறாரே, எதற்காக? அவர்களுக்கும் தெரியாது, நமக்கும் தெரியாது, எவருக்கும் தெரியாது. ஆண்டவனை பற்றி சொல்வார்கள், கண்டவர் விண்டதில்லை, விண்டவர் கண்டதில்லை என்று சொல்வார்கள். இந்த ஆட்சி எதை செய்கிறது என்ன என்று அவர்களுக்கும் தெரியாது, நமக்கும் தெரியாது, எவருக்கும் தெரியாது. அப்படி போய்கொண்டிருக்கிறது.
தமிழ்நாட்டினுடைய நலனுக்காக தமிழ்நாட்டு மெட்ரோ ரயில் திட்டம் சென்னைக்கு போனவர்கள் பார்த்துக்கலாம், எல்லா இடத்துலையும் நோண்டி போட்டிருக்காங்க. நிதி ஒதுக்கவே இல்லை. தமிழ்நாட்டுக்கு எந்த நிதியும் ஒதுக்கவில்லை. தமிழ்நாடு என்கின்ற பெயரே சொல்ல தயாராக இல்லை. இதை நாம் சொன்னால் சில பேர்கள் கோவப்படலாம். கடந்த ஆட்சியில் திமுக ஆட்சி வருவதற்கு முன்பாக அண்ணா திமுகவுடைய பாராளுமன்ற குழுவினுடைய தலைவர் தம்பித்துரை அவருடைய தலைமையில் ஐம்பது தமிழக எம்பிக்கள் ஒன்று கூடி ஊர்வலமாக பிரதமரை சந்திக்க போனார்கள். போகிற போது அவர் சந்திக்க மறுத்துவிட்டார். ஒரு முறைக்கு இருமுறை போனார்கள், இரண்டு முறையும் சந்திக்கவில்லை. குறைந்தபட்சம் ஒரு நேரம் தந்தாவது அவர்களை சந்தித்திருக்கலாம். அவர்கள் சந்திக்கவே இல்லை. ஆனால் தமிழ்நாட்டை சேர்ந்த நடிகை கௌதமி போனால் பிரதமர் அலுவலகத்தில் ஒன் டு ஒன் அவரால் பேச முடிகிறது. கஜோல் போனால் பிரதமரோடு ஒன் டு ஒன் பேச முடிகிறது. தமிழ்நாட்டுடைய எம்பிக்கள் ஐம்பது பேரை சந்திப்பதற்கு திமுக எம்பிக்களை இல்லை, அதைத்தான் நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், அண்ணா திமுக எம்பிகளே போய் சந்திக்கவில்லை. ஆக இன்றைக்கு மட்டுமல்ல, தொடர்ந்து ஆட்சிகள் மாறினாலும் காட்சிகள் மாறவில்லை, இந்திரன் மாறினாலும் இந்திராணிகள் மாறுவதில்லை என்பதை போல யார் தமிழ்நாட்டில் ஆட்சியில் இருக்கிறார்கள் என்பதல்ல, மத்திய அரசினுடைய அணுகுமுறை என்பது தமிழர்களை ஒரு எதிரிகளாக பார்க்கிற ஒரு அணுகுமுறை இருக்கிறது. அதை எதிர்த்து மானமுள்ள சூடு சொரணையுள்ள தமிழர்கள் அத்துணை பேரும் இன்றைக்கு எதிர்வினை ஆட்டிக் கொண்டிருக்கிறார்கள். அதை மத்திய அரசு புரிந்து கொண்டால் அவர்களுக்கு நல்லது. அப்படி புரிந்து கொள்ளாவிட்டால் கடந்த கால இந்திய வரலாற்றில் தமிழ்நாடு பல முன்னெடுப்புகளை எடுத்திருக்கிறது. அதை போல இந்த பாசிச பாஜக ஆட்சியை வீழ்த்துவதற்கு தமிழ்நாட்டிலிருந்து ஒரு பெரிய புரட்சி இங்கிருந்து கரு கருவாக உருவாகும். அது இந்திய நாடு முழுவதும் வரும். அது ஜார் மன்னனை வீழ்த்தியதை போல, பிரெஞ்சு புரட்சியை போல இவர்களை ஓட ஓட விரட்டுகின்ற ஒரு காலம் வரும். அதிலிருந்து தப்பித்துக் கொள்ள வேண்டுமானால் உங்கள் சிந்தனையை மாற்றிக்கொண்டு தமிழ்நாட்டுக்கு நியாயம் வழங்க வேண்டும் என்று மத்திய பிரதமரையும் அமைச்சரவையும் காங்கிரஸ் கட்சியின் சார்பில் கேட்டுக்கொள்கிறோம்.